நான் வந்து தளபதி கூட ஒர்க் பண்ணல, ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணல, கமல் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் விக்ரமில். பட் அவர் கூட ஒரு காம்பினேஷன் கிடைக்கல. அதே மாதிரி தலை சார் கூட வந்து சார்பேட்டாவில் வந்துட்டு ஒரு ஆங்கிலோ இண்டியன் கேரக்டர் பண்ணேன். இது வந்து நார்மலாக எல்லாரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் இருந்தால் எனக்கு கொடுப்பாங்க. அவர் வந்து அந்த ரோல் வந்து எனக்கு மட்டும்தான் வச்சார். So I feel very grateful. அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை என் மேலே வச்சுருந்தாரு. அப்புறம் we lost him also. அதனால ரொம்ப எனக்கு ஒரு மென்டர் போன மாதிரி இருந்தது.
info4tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமால நமக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு பல ஹீரோ ஹீரோயின்ஸ் இருந்தாலும் சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ற பலரை நம்ம மனசுல வச்சுக்கிறது இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நம்ம பேச போற ஆள் சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணியிருந்தாலும் ஓ இவங்களா, இவங்களை பார்த்து நான் ரொம்ப வியப்படைஞ்சிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மனசுலயும் நிக்கிற ஒரு கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். வேற யாரும் இல்ல, பிரியதர்ஷினி மேம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரொம்ப ஹாப்பி மேம் உங்களை நேர்ல பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கீங்க?
ஆமாம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்கேங்க. Thank you. எல்லாமே நல்லபடியாக போகுது. அண்ட் நிறைய ஃப்யூச்சரில் கூட நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
நிறைய பல பெரிய படங்கள்ல வந்துட்டு உங்களை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ண பாயிண்ட் சொல்லுங்க மேம். எப்படி உங்க கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு, எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
1998ல், I think 1998ல் K Balachander சாரை மீட் பண்ணேன். அப்போது அவர் வந்து சின்ன திரையில் வந்து இறங்கியிருந்தார். பிரேமின் ஒரு நாடகம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கு காஸ்டிங் பார்க்கும்போது நான் என்னோட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் போயிருந்தேன். அப்போ என்னோட தமிழ் ரொம்ப ரொம்ப வீக். இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இப்போ ரொம்ப அழகாவே பேசுறீங்க தமிழ், ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆனால் அப்போ ரொம்பவே மோசமாக இருந்தது. ஸோ அந்த ஸ்டேஜில் நான் வந்து நினைக்கவே இல்லை that I will get an opportunity. But அவருக்கு என்னமோ ஸ்ட்ரைக் ஆச்சு என்னை மீட் பண்ணி பேசும்போது. அண்ட் எனக்காகவே ஒரு சின்ன கதாபாத்திரம் எழுதினார் அந்த பிரேமி ட்ராமாவில். இது வந்து ஆமாம், ஏதோ ஒரு இன்ஸ்பயர் ஆகிட்டு எனக்கு ஒரு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாமே கலந்து பேசுகிற ஒரு கேரக்டர் அந்த மாதிரி உருவாக்குனார்.
ஓகே, உங்களை அதுல வைக்கணும் அப்படின்றதுக்கு தனியா கதாபாத்திரம்.
ஒரு எபிசோட், I think episode 4ல் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன் ரேணுகா மேடம் கூட. ரேணுகா மேடம் லீட் ப்ளே பண்ணாங்க அந்த சீரியலில். ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங்னு சொல்லலாம், entry into the media industry. And எனக்கு என்ன அதில் ஒரு பெரிய விசேஷமான திங்கன்னா, கே பாலச்சந்தர் சார் அப்போவே ஒரு வெட்ரன் டைரக்டர். அவர் எல்லாம் ஐ மீன் சினிமாவில் பயங்கரமாக சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன திரையை ஆக்சுவலி ஒரு பயனியர் இன் சின்ன திரை. அவர் தான் வந்து one of the early starters, Tamil serial, Tamil நாடகமோட early starters. So அவர் வந்து என்னமோ இன்ஸ்பயர் பண்ணி எனக்காக ஒரு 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 கேரக்டர் க்ரியேட் பண்ணாருன்னு, அதுதான் என்னோட பிக்கெஸ்ட் பிளெஸ்ஸிங் நான் கன்சிடர் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்க பல படங்கள் நடிச்சுட்டு வரீங்க மேம்.
ஆமாம்,
பெயிண்டிங்ல டிகிரி முடிச்சிருக்கீங்க மேம்.
ஆமாம்.
யாருக்கும் இல்லாத ஒரு இது பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அதை பார்த்தப்போ வந்துட்டு எப்படி இருந்ததுன்னா, பெயிண்டிங்ல பண்ணியிருக்காங்க, எப்படி அதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்லை, ஆக்சுவலி இப்போ வந்து ஆர்டிஸ்டிக் பீப்புளாக நம்ம ட்ராமா எல்லாமே வந்து we are all artist, சரிங்களா? Primarily we are artist. சில பேர் வந்துட்டு விஷுவல் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, ஆக்டர், சாரி, பெயிண்டர்ஸ், ஸ்கல்ப்டர்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் ரைட்டர்ஸாக இருப்பாங்க. அந்த இமேஜினேஷனை வந்துட்டு அவங்க ரைட்டிங்கில் காட்டுவாங்க. சில பேர் வந்துட்டு பர்ஃபார்மர்ஸ் இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். அந்த லெஃப்ட் பிரெயின் எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறோம், அந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்னு வச்சுக்கோங்க. ஸோ ப்ரைமரிலி நான் வந்து காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் போனேன். அங்கே வந்து பெயிண்டிங் ஸ்பெஷலைஸ் பண்ணிவிட்டு பெயிண்டிங்கில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன். சேம் டைம் நான் வந்துட்டு ஒரு கிளாசிக்கல் டான்ஸராக இருந்தேன். ஆக்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸ்கூல்லேருந்து நிறைய ஸ்கூல் பிளேஸ், அப்புறம் அலையான்ஸ் ஃப்ரான்சஸ், மேக்ஸ் முல்லர் பவன், இந்த மாதிரி பிளேசஸில் வந்துட்டு தியேட்டர் குரூப்ஸ் இருந்தாங்க. ஸோ அங்கே சேர்ந்து நான் அவங்க கூட அமெச்சூர் தியேட்டர், இங்கிலீஷ் பிளேஸ் நிறையா பண்ணுவேன். ஸோ அதுதான் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக இருந்தது எனக்கு. ஆனால் நான் நினைக்கவே இல்லை அந்த டைமில் தட் நான் தமிழ் இண்டஸ்ட்ரியில் என்டர் ஆவேன். நான் எப்போவுமே ஒரு ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேஷனுக்காக இருப்பேன்னு நினச்சேன். பட் அப்புறம் பல வருஷம் ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். ஆஸ்திரேலியாவிலேருந்து 2012 வாக்கில் நான் திரும்பி இந்தியாவுக்கு வந்தேன். Ending of 2012, 2015 எனக்கு வந்து திரும்ப ஒரு என்ட்ரி கிடைச்சிது. அது வந்து ஒரு ஃப்ரீக் ஆக்சிடெண்ட்டாக வந்தது. ரெமோ படத்தில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஏதோ மாடலிங்க்கு சர்க்குலேட் பண்ண ஃபோட்டோஸை பார்த்து அவங்க வந்து செலக்ட் பண்ணாங்க. ஸோ அது வந்து வாஸ் my first actual ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் சினிமா. தமிழ் மூவிஸில் எப்படி இருக்கும்னு அது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் அவ்வளோ பிடிச்சது.
ஆக்சுவலாக ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தீங்க மேம்.
<laughs>
அந்த சாரீ செலக்ட் பண்ற சீன், பட் நீங்க அந்த பிங்க் வித் ரெட் சாரியில வந்துட்டு ரொம்பவே அழகா இருந்தீங்கன்னு சொல்லலாம்.
Thank you so much, thank you so much. Keerthi கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன். சிவா கார்த்திகேயன் கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன். அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்போ எனக்கு தெரிஞ்சது, எனக்கு வந்து இதுதான் வந்து ஒரு கெரியர், இங்கே தான் எனக்கு வந்து கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன், கம்ப்ளீட் ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கிறது. எப்போவுமே நம்ம ஒரு ஜாப் சேரும் போது ஏதோ வந்து நம்ம கடமை மாதிரி செய்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். எந்த ஜாப் போனாலும் எனக்கு அப்படி தான் இருந்தது. டில் I did this. அப்போ எனக்கு தெரிஞ்சது, this is my love, this is where இங்கே நான் வந்துட்டு சக்ஸஸ் காட்டினேன்னா there is no more happiness in the world.
இப்போ வந்துட்டு டாப் மோஸ்ட் இருக்க எல்லா ஆக்டர் கூடவும் நீங்க வந்துட்டு நடிச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு சீன்ல வந்துட்டு இருந்திருக்கீங்க.
எல்லாருக்கும் இன்னும் பெரிய பக்கெட் லிஸ்ட் இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்கு சாதிக்கிறதுக்கு.
ஓகே, உங்க பக்கெட் லிஸ்ட்ல இருக்க அடுத்த சில ஆக்டர்ஸ்னா யாரை சொல்லுவீங்க?
ஐயோ கண்டிப்பாக இன்னும் நான் வந்து தளபதி கூட ஒர்க் பண்ணல, ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணல, கமல் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் விக்ரமில். பட் அவர் கூட ஒரு காம்பினேஷன் கிடைக்கல. அதே மாதிரி தலை சார் கூட I not I mean நேர்கொண்ட பார்வையில் ஒர்க் பண்ணேன்.
படத்துல இருக்கீங்க but.
பட் அவர் கூட ஒரு காம்பினேஷன் கிடைக்கல. அவங்க கூட அந்த ஸ்க்ரீனில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு வந்து நிற்கிற மாதிரி ஒரு opportunity கிடைச்சா I would be so happy.
Okay ma'am, film இண்டஸ்ட்ரிக்குள்ள வரதுக்கு முன்னாடி மாடலிங் வேற தனியா பண்ணிட்டு இருந்திருக்கீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க மேம். அந்த ஜேர்னி எப்படி இருந்தது, எப்படி என்டர் ஆனீங்க?
அது அந்த டைமில் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஒரு ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக வந்துட்டு ஆர்ட் டைரக்டர்ஸ் கூட சேர்ந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஆட் ஃபிலிம்ஸில். Talking about 1998. அந்த டைமில் வந்து நோ இன்டர்நெட் மீடியா, செல்ஃபோன்ஸு அந்த மாதிரி எல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே காஸ்டிங் டைரக்டர்ஸ் மூலியமாக தான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் யார் எடுக்கிறாங்க, எந்த அட்வர்டைசிங் ஹவுஸ் ஒன்றுமே தெரியாது. இப்போ இருக்கிற வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அண்ட் கனெக்டிவிட்டி அப்போது இல்லை. ஸோ அந்த ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கொஞ்சம் மேக்கப் அசிஸ்டண்ட் மாதிரி, like these are all things I tried. இது இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால அதுலேருந்து வந்து I got opportunities for modelling, சரிங்களா? ஸோ எப்படின்னா சாரி ஆட்ஸ், அந்த காலத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ்க்கு டிவி கமர்ஷியல்ஸ் போடுவாங்க, பிரிண்ட் ஆட்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நான் பண்ணியிருந்தேன். அப்புறம் பல வருஷம் ஓவர்சீஸ் போயிட்டேன். 1999 I think we went to overseas. So
Okay ma'am, இப்போ தொடர்ந்து வந்துட்டு சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாலும் மெயினாக வந்து இந்த மதர் அப்படின்ற கேரக்டரை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆர் வந்துட்டு ஏதாவது டீம் ஹெட் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக நான் இந்த ஒரு கேரக்டர் பண்ணணும்ப்பா, எனக்கு வந்துட்டு இது பண்ணணும்னு ஆசை அப்படின்னா உங்களுக்கு இருக்க அந்த கேரக்டர் ரோல்னா எதை சொல்லுவீங்க?
அந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்குங்க. இப்போது ஐ மீன் பொதுவாக சொல்லப்போனால் என்னோட ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஃபீமேல் ஆக்டர்ஸ்க்கு 99% ஒரு கதையில் வந்து ஒரு கேரக்டர் இருக்குன்னா it will be a mother character. Okay, very ரேராக வந்துட்டு ஏதோ ஒரு டாக்டரோ ஒரு அட்வொகேட்டோ ஒரு அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னல் மாதிரி நம்ம ஒரு பிரின்சிபால் அந்த மாதிரி தான் வந்து அப்பியர் ஆக முடியும்.
ஆனால் எனக்கு என்ன ஹோப் is that எனக்கு வந்து இண்டஸ்ட்ரியே என்னை வந்து ஒரு வித்தியாசமான ஆக்டராக பார்க்கணும். எனக்கு வந்து சில ஸ்ட்ரென்த்ஸ் இருக்குது அண்ட் சில வீக்னஸஸ் கூட இருக்குது compared to other actress. For example, எனக்கு வந்து Tamil language is not strong, சரிங்களா? ஸோ தமிழ் டயலாக் ரொம்ப தூய தமிழில் பேசணும், ரொம்ப வில்லேஜ் டைப்பாக பேசணுன்னா இங்கே வந்து எனக்கு ரொம்ப அடிபடும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்துட்டு ஆனாலும் அதில் கொஞ்சம் ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பண்ணியிருக்கேன், ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி வில்லேஜ் கேரக்டர். சங்க தலைவன் சொல்லி ஒரு படம், சமுத்திரக்கனி சார் லீடு, கருணாஸ் லீடு பண்ணாங்க. கிராஸ் ரூட் ப்ரொடக்ஷன்ஸ், வெற்றிமாறன் சார் பேனரில் பண்ண படம் and directed by Manimaran sir. அதில் வந்து ஒரு வில்லேஜ் விடோ மதராக பண்ணியிருந்தேன், ஹீரோயினோட மாதிரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர். ஸோ அதில் வந்து வாய்ஸ் வேறு டப்பிங் பண்ணாங்க. ஆனால் முக்கியமாக என்னோட ஆக்ஷன் அண்ட் எவ்ரி திங் நான் தான். ஸோ எனக்கு வந்து that was a good exposure. ஆனால் அந்த படம் வந்து கரோனா டைமில் வந்ததுனால கொஞ்சம் அவ்வளோ ரீச் ஆகலை. It was a very good film. ஆனால் ஸோ இந்த மாதிரி பல விஷயத்தில் நான் ப்ரூவ் பண்ணணும். வித்தியாசமான ரோல்ஸ் இருந்தால் என்னை பற்றி யோசிக்கணும் நான் ஃபீல் பண்ணுறேன். Like directors must think about me. So அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போது வந்துட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து சார்பேட்டாவில் வந்துட்டு ஒரு ஆங்கிலோ இண்டியன் கேரக்டர் பண்ணேன். இது வந்து நார்மலாக எல்லோரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் இருந்தால் எனக்கு கொடுப்பாங்க. நன்ஸ் கேரக்டருக்கு வந்து நிறையா அட்லீஸ்ட் 3 படத்தில் ஒரு நன் மாதிரி பண்ணியிருக்கேன். அண்ட் அது வந்து ரொம்ப மேபி சார்பேட்டானாலேயோ என்னன்னால தெரியல, it keeps coming to me. What I would like to do is I would like to play a police officer investigating crime, like an IPS officer. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்னும் நான் பண்ணலை, பண்ணணும்னு ஃபீல் பண்ணுறேன். ஜவானில் வந்துட்டு ஒரு கான்விக்டாக பண்ணியிருந்தேன், convict with a gun. So அந்த ஒரு மாதிரி ஒரு டஃப் போல்டு, ஒரு ஆர்னல்டோட ஒரு லைக் ஒரு பாடி பில்டர் அந்த மாதிரி ஒரு ரொம்ப கெத்தாக இருந்துச்சு. அதுலேருந்து நான் ஃபீல் பண்ணேன், I want be like I want to a police officer character. இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் கேரக்டர் தான் நல்லாயிருக்கும். வெரி கான்ஃபிடென்ட் லாயர், இந்த மாதிரி எல்லாம் திங்ஸ் எனக்கு வந்து செட் ஆகும். ஜட்ஜ் ப்ளே பண்ணியிருக்கேன், சைரன் படத்தில் ஜட்ஜ் ப்ளே பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 2-3 பிளேசஸில் நான் வந்து ஜட்ஜாக வந்திருக்கேன். பட் எனக்கு I want to do more different stuff and அந்த மாதிரி திங்ஸ் வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 ப்ராஜெக்ட்ஸ் வருது. கங்குவா வருது. கங்குவாவில் கூட கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் வந்து என்ன யா, because mostly என்னோட ஏஜ் குரூப்பில் ஃபீமேல் கேரக்டர்ஸை நீங்கள் அந்த மாதிரி வேஷத்தில் பார்க்க மாட்டீங்க. So I am very proud that இந்த மாதிரி என் யா, because எனக்கு வந்து அதுதான் ஒரு அச்சீவ்மெண்ட்.
பார்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
அச்சீவ்மெண்ட் என்னன்னா, நான் வந்து எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் எனக்கு வந்து இவங்க கிட்ட எது கொடுத்தாலும் அவங்களால பண்ண முடியும்னு சொல்லி ஒரு பேர் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஓகே மேம், இப்போ நம்மளோட சேனல் மூலியமா இவங்க இந்த இந்த கேரக்டர்லாம் பண்றதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. டேரக்டர்ஸ் யாராவது பாக்குறீங்கன்னா உடனே அவங்கள கூப்பிட்டுக்கோங்க சொல்லலாம்.
<laughs>
மேம், இப்போ மூவிஸ் அப்படின்றத தாண்டி இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்றது ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க கூட சட்னி சாம்பார்ல வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. அதுல பண்ணினதுக்கு அப்புறமேட்டு இப்போ சீரியல்ஸுமே கூட நிறைய வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு சீரியல்ஸ்ல இருந்துட்டு ஏதாவது இந்த கேரக்டருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்களா ஏதாவது?
இதுக்கு முன்னால் நிறைய வந்திருக்குங்க. I have got many offers from serial lead characters play பண்ணுறதுக்கு விஜய் டிவி, சன் டிவிலெல்லாம் நிறைய கால்ஸ் வந்திருக்கு. அதுவும் I think எனக்கு வந்து காஸ் கொஞ்சம் போல்டாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த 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 டாமினேட்டிங் மதர் இன் லா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர்ஸ்க்கெல்லாம் என்னை வந்து கொஞ்சம் டெஃபினட்டாக கூப்பிடுவாங்க வந்து மீட் பண்ணுறதுக்கு.
நீங்க இந்த வில்லி கேரக்டர் மாதிரி கேக்குறீங்களா?
பட் எனக்கு வந்து சீரியலும் சினிமா வந்துட்டு two different types of acting, method of acting very very டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சினிமாவில் நடிப்பாங்க. சீரியல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுப்பாங்க. It's a different style of acting. Also என்னன்னா, ஒரு கதாபாத்திரம் எடுத்துட்டோம்னா அதே கதாபாத்திரத்தில் நீங்கள் வந்து ஒரு 1 year 2 years travel பண்ணுவீங்க. ஸோ எனக்கு என்ன வேணும்னா இப்போது I want to do as many, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக முடியுமோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ இப்போதைக்கு நான் சீரியல்ஸில் இறங்கலை, although I have had good offers. இது மட்டும் எனக்கு வந்து சினிமாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சாதிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் பார்க்கலான்னு நான் இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ வரைக்கும் வந்த படத்துல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் டியூரேஷன்ல தான் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு இருக்கு. நீங்க வந்துட்டு இப்போ சீரியல்ல அப்படின்னா ஓகே, ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படியே போனாலும் பட் உங்களோட கேரக்டர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படி
சீரியல், சி that's what நான் அதுதான் உங்ககிட்ட சொல்ல வரேன். சீரியல் வந்துட்டு ஒரு நேஷ்னல் கேம்ஸ் மாதிரி, ஓகே. சினிமா வந்து ஒலிம்பிக் கேம்ஸ் மாதிரி, ஓகே. ஸோ இங்கே சீரியலில் ஜெயிக்கிறது, ஐ மீன் நான் I don't mean any இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் ஃபார் லீட் கேரக்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ லீட் கேரக்டர்ஸே எனக்கு வந்துட்டு சீரியலில் கிடைக்கும் போது, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது சினிமாவில் லீட் கேரக்டர் வாங்குறதுக்கு.
கிடைக்கிறது.
So do you see the difference? It is a bigger competition, a bigger struggle. So அந்த இதில் சொல்கிறேன் தட் எனக்கு வந்து திஸ் இந்த ஒலிம்பிக்ஸில் நான் ஜெயிக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் அதில் ஜெயிக்கணும்.
கஷ்டப்பட்டாலும் முன்னாடி வாங்க.
அதில் ஃபெயில் ஆகிட்டேன்னா அப்புறமா நான் வந்து நெக்ஸ்ட் என்னன்னு நான் பார்க்குறேன். பட் இப்போதைக்கு வந்து Touchwood, 2-3 very good projects release ஆக போகுது. இன்னும் அனௌன்ஸ் பண்ண முடியாது. But when they are released within the next couple of months, அப்புறம் I will have a different run.
Okay ma'am, இப்போவே வந்துட்டு ரொம்ப கார்ஜியஸாக அழகா இருக்கீங்க. அப்போ காலேஜ் டேஸ்லலாம் இன்னுமே ரொம்ப அழகா இருந்திருப்பீங்க.
கொஞ்சம் ஒல்லியாக இருந்தேன்.
ஸோ இப்போ மட்டும் என்ன மேம் அழகா இருக்கீங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த லவ் ப்ரப்போசல்ஸ், இந்த பசங்க பின்னாடியே துரத்துறது, சுத்துறது அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும்ல. நம்ம வந்துட்டு இங்கே அப்படியே ஸ்டக் பண்ணிட்டு அப்படியே காலேஜ் டேஸ்க்கு போவோம். அதை பற்றி சொல்லுங்க மேம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க, எப்படிலாம் இருந்தீங்க?
எப்படிலாம் இருந்தேனோ I don't know actually. My college டைமில் வந்து ஓகே, எங்கள் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் படித்தேன். காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் ஆக்சுவலி சும்மா சொல்லக்கூடாது, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி கேர்ள்ஸ் இருப்பாங்க, நிறைய பசங்க இருப்பாங்க. ஸோ அந்த ப்ரொப்போர்ஷன்ஸ்னால ஒரு வேளை நிறைய பேர் வந்துட்டு பின்னாடி வருவாங்க, ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ப்ரப்போஸ் கூட பண்ண மாட்டாங்க, லைக் ஏதோ சொல்ல வருவாங்க, பட் அந்த மாதிரி ஆச்சு. பட் எனக்கு வந்து I really don't know what to say. Life வந்து அவ்வளோ சிம்பிள் இல்லை எனக்கு. அப்போ என்ன முக்கியம்னா, I wanted to get to know people as friends. நிறைய பேர் என் கூட இப்போ கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. அண்ட் என் கூட நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலியமாக எந்த கார்னர் ஆஃப் the வேர்ல்டில் இருந்தாலும் we are all connected. We are all ultimately friendship is what that matters.
Okay ma'am, இப்போ நீங்க நிறைய படம் வந்துட்டு சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு இடத்துல தான் அது வந்துட்டு ஃபயர் ஆச்சு அப்படின்னா கவன் மூவி சொல்லலாம். அதுல வந்துட்டு நீங்க பண்ண ரோல் வந்துட்டு அடுத்த சில மாதங்களுக்கு பல பேர் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுல தான் ரெகக்னைஸ் ஆனீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க மேம்.
கவன் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா it is my favourite film. இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண படத்தில் வந்து கெரியர் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, கெரியர் பெஸ்ட்டில் வந்துட்டு 2 படம் நிற்கிது இது வரைக்கும். ஒன்று வந்து இது கவன் அண்ட் செகண்ட் வந்து சார்பேட்டா. கவனில் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணேன் சார்பேட்டா விட. அண்ட் கவனில் இன்னும் பெரிய லென்த்தியர் சீக்வென்ஸ் இருந்தது. ஏன்னா அது வந்து எனக்கு வந்து நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாரு டைரக்டர், அந்த பர்சனாலிட்டி கொண்டு வரதுக்கு. எதுவுமே அவர் வந்து கரெக்ட் பண்ணல, ட்வீக் பண்ணல, ஒரு இடத்துல மட்டும்தான் பண்ணார். அதர்வைஸ் ஆல் the rest வந்துட்டு என்னை ஃப்ரீயாக விட்டார். என்னை அந்த கேரக்டரை இன்டர்பிரேட் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி நேச்சுரலாக வருதோ அது மாதிரி போர்ட்ரே பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக விட்டார். ஸோ அது வந்து எனக்கு இவ்வளோ சக்ஸஸ் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த கேரக்டரை பிடிக்காம மைண்டில் நின்றுடுச்சு அந்த கேரக்டர். ஸோ அந்த ரீசனால் I am very thankful, because நான் அப்போ ரொம்ப நியூ கமருங்க, யாருக்குமே என்ன தெரியாது. ஒரு 2 படம் பண்ணியிருந்தேன், அது இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. அந்த நேரத்தில் KV Anand sir எனக்கு அந்த கேரக்டர் கொடுத்தாரு. ஸோ அண்ட் நான் பண்ணணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். லைக் நிறைய பேர், because it's lengthy character, நிறைய பேர் வாண்டட் டு do it. கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ்டான ஆக்டர்ஸ் வந்து வாண்டட் டு do it. ஆனால் அவர் வந்து அந்த ரோல் வந்து எனக்கு மட்டும்தான் வச்சார். So I feel very grateful. அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை என் மேலே வச்சுருந்தாரு. அப்புறம் we lost him also. அதனால ரொம்ப எனக்கு ஒரு மென்டர் போன மாதிரி இருந்தது. Because அவர் வந்து என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை இது வரைக்கும் எந்த டைரக்டரும் வைக்கல. ஓகே, ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஆக்டர்னு சொல்லி வச்சிருக்காங்க. பட் இவர் வந்து எவ்வளோ பிலீஃப் வச்சிருந்தாரோ என் மேலே, இவங்களால பண்ண முடியும்னு அந்த ஒரு belief, nobody else has shown that much in me. So எனக்கு வந்து ஒரு பெரிய லாஸ் தான் அவரோட லூசிங் ஹிம். அந்த கவன் படத்தில் ஒரே இடத்துல தான் அவர் ஒரு கரெக்ஷன் கொடுத்தாரு. அந்த சீனில் விஜய் சேதுபதி சார் வந்துட்டு அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு எல்லாரையும் அடிச்சுட்டு வருவார். அந்த அடிச்சுட்டு வரும்போது என்னை யாருமே ப்ரீஃப் பண்ணல என்ன நடக்குதுன்னு. அந்த போர்ஷனில் சடனாக என்னை கூப்பிட்டாங்க. வந்துட்டு நீங்கள் வந்து இப்படி வந்து தடுத்தணும்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிருஷ்ணா சார் அடிச்சுட்டு வந்துட்டு இருப்பாரு. அவர் போய் தடுத்தணும். அப்போ அவர் வந்து உங்களை ஸ்லாப் பண்ணிட்டு நீங்கள் உருட்டி போயிட்டு விழுவீங்க. ஸோ எப்படி உருண்டது அதெல்லாம் வந்து சொல்லி தந்துட்டாங்க. ஸோ ஆனால் வந்து எப்படி பண்ணேன்னா, அவர் வந்துட்டு அடிச்சுட்டே வர்றாரு. நான் போய் ஹேய் சொல்லிட்டு இப்படி போய் நின்னேன். அவர் வந்து என்ன பண்ற பிரியா? I said, sir நீங்கள் தான் அப்படி வந்து நிற்க சொன்னீங்க, என்னாச்சு? He said, இந்த பில்டிங்கே அதிரணும் அந்த மாதிரி வேணும் எனக்கு ஒரு ஏய். ஓகே, அது வேற நான் பண்ணிட்டு அதுக்கு மேல அவங்க எக்ஸ்ட்ரா சவுண்டு அந்த ஏதோ சிஜி பண்ணிட்டு அப்படியே ஷேக் கொடுத்துட்டு ரொம்ப பயங்கரமா ஆக்கிட்டாங்க. அந்த ஆய்ன்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ஐயா இப்படியெல்லாம் நான் பண்ணேனான்னு எனக்கே பக்குன்னு ஆயிடுச்சு.
ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது
அண்ட் அப்புறம் அந்த ஷாக்ல வந்து விஜய் சேதுபதி என்னை ஸ்லாப் பண்ணும்போது தியேட்டரே வந்துட்டு கிளாப் பண்ணிடுச்சு. ஸோ அது வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் வந்து அவர் வந்து சப்மிட் பண்ணிடுவாரு, பயந்துவாருன்னு, என்னோட அத்தாரிட்டியை பார்த்து பயப்படுவாருன்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவரோட இன்னும் அது ரிபெலியன் தான் வந்து ஜெயிச்சது.
அது ஆக்சுவலா அதான் சக்சஸ் இல்லைங்களா?
ஆமாமா. ஸோ அந்த ஒரு பிளேஸ்ல மட்டும்தான் அவர் ஒரு கரெக்ஷன் கொடுத்தாரு. Because actually எனக்கு அந்த ப்ரீஃபிங் தெரியாது, நான் என்ன பண்ணணும் அங்க, எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபோர்ஸா இருக்கணும், குவைட்டா இருக்கணுமா, சாஃப்டா சொல்லணுமா, ஹே என்ன அந்த மாதிரி தடுத்தணுமா, இல்லை ரொம்ப யா அதுதான்.
போல்டா.
அது வந்து டைரக்டர் சொன்னாதான் நமக்கு தெரியும். ஸோ அது ஒரு விஷயம் நடந்தது அங்கே.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.